ஆயக்கலைகள் 64. அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மேஷ ராசி நேயர்களுக்கு புதுசாக அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க எவ்வளவுதான் மாறி மாறி உழைச்சாலும் ஓயாம உழைச்சாலும் அதுக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரமோ மதிப்போ கிடைக்காத ராசியாதாங்க இவங்க இருக்காங்க. பல நேரங்களில் என்னடா இது, நமக்கு ஒரு மதிப்பு கூட இல்லையா அப்படின்னு நினைக்கிற நிலைமை இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியே காட்டிக்காம மறைச்சுக்குவாங்க. சில நேரங்களில் அசிங்கத்தையும் அவமானத்தையும் கூட சந்திக்க நேரிடும். ஆனால் அதையும் வெளிப்படுத்தாம நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா, மிகச்சிறந்த குணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான தங்கமான நற்குணங்களை கொண்ட ரிஷபராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா இப்ப நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடி வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்களே ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த நிலைமையில எங்களை பார்த்து நலமாயிருக்கீங்களான்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்டுட்டீங்களே அப்படின்னு நீங்கள் கலங்கி கண்ணீர் விடுறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. உங்கள் மனக்குமுறல் எனக்கு கேட்குது. ஆனால் கலங்காதீங்க ரிஷபராசிக்காரங்களே, இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழல் எல்லாமே வெயிலை கண்ட பனித்துளி போல ஒரு காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் ஆசைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. குறிப்பா திருமணமாகாம ரொம்ப நாளா காத்துட்ருக்கவங்களுக்கு இந்த திருமண தடை முற்றிலுமா நீங்கி கெட்டி மேளம் கொட்ட போகுது. அதே போல வீட்டில் ஒரு மழலை சத்தம் கேட்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்க அருமை பெருமைகளை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி உங்க வீடு தேடி வர போறாங்க. உங்களுடைய உடல்நிலை முன்னை விட ரொம்பவே ஆரோக்கியமா தெம்பா இருக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் தாராளமா அதிக அளவுல இருக்க போகுது. மொத்தத்துல சொல்லணும்னா உங்க வாழ்க்கையே நீங்க ஆச்சரியப்பட போற அளவுக்கு ஒரு அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. சரிங்க ரிஷபராசிக்கார நேயர்களே, இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாங்களா? உங்க ராசியில சந்திர பகவான் இருக்காருங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார். சுகஸ்தானத்துல ஞானக்காரகன் கேது பகவான் இருக்காருங்க. கொஞ்சம் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் கூடவே செவ்வாய் பகவானும் சேர்ந்திருக்காருங்க. தொழில் ஸ்தானத்துல கர்மகாரகன் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாருங்க. ராசி மண்டலத்துல இரண்டாவதா இருக்கக்கூடிய ஒரு கம்பீரமான ராசி தாங்க நம்மளுடைய ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில கார்த்திகை நட்சத்திரத்தோட 2, 3, 4ஆம் பாதங்களும், ரோஹிணி நட்சத்திரம் முழுவதும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தோட 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இதெல்லாம் இந்த ராசியில அடங்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது சுக்கிர பகவானுங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா, அதாவது சாதகமான ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், மகரம், கன்னி, கும்ப ராசிக்காரங்க தாங்க. ரிஷப ராசிக்காரங்க எப்படின்னா குறி தவறாத குறி விலகாத அம்பு போல தங்களுடைய குறிக்கோள் தவறாம லட்சியத்தோடு வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம கண் முழிச்சு இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உழைப்புக்கு அஞ்சாதவங்க நீங்க. நான் உறுதியாக சொல்கிறேங்க, இனி வரக்கூடிய காலங்களில் ரிஷப ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் கவலை, கண்ணீர் அதுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பல மடங்கு உங்களுக்கு தொழிலில் லாபம் கிடைக்குங்க. இப்போ கிரக நிலைகள் மாறுவதால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது, அதை எப்படி நமக்கு சாதகமாக ஒரு பெரிய லாபமாக மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ரொம்ப தெளிவாக விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ரிஷபராசிக்காரங்க எப்போவுமே எதையும் ஒரு சிரித்த முகத்தோட அணுகும் தந்திரசாலிகளாக இருக்காங்க. அவங்களுக்கு மற்றவங்களை நோகடிக்க தெரியாதுங்க. மனசில் ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்றும் பேச தெரியாது. தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11வது வீட்டில் சனி பகவான் நிரந்தரமாக குடியேறதுனால தொழிலில் பெரிய லாபம் உண்டாகும். உங்கள் மேலே இருந்த கெட்ட பெயர்கள், அவச்சொற்கள் எல்லாமே விலகி போயிருங்க. ஓகேங்களா? கிரகங்களை பார்த்தா குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறதுனால மார்ச் மாதத்துல வக்ர நிவர்த்தி ஆகும்போது ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டில் குரு இருக்கிறதுனால சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வெற்றியை தரும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக நடக்காமல் இருந்த சந்தோஷமான மங்கள காரியங்கள் எல்லாமே தடபுடலாக நடக்குங்க. அதே போல் ரிஷபராசிக்கு எட்டாவது வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு இருந்த பெரிய பெரிய மருத்துவ பிரச்சனைகள் கூட தீருங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுவரைக்கும் பார்க்காத வைத்தியரை நீங்கள் பார்க்க வேண்டிய கட்டாயம் வர செய்யுங்க. அப்படி பார்க்கும்போது அவர் போடும் ஒரே ஒரு ஊசியால் உங்கள் உடம்புல இருந்த பெரிய வியாதி கூட காணல் நீராக மறைஞ்சு போயிருங்க. இதனால் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் பெரிய அளவில் குறைய போகுதுங்க. அதே மாதிரி புதன் வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு யாரெல்லாம் குழி தோண்டிட்டு இருக்காங்களோ, யாரெல்லாம் உங்களை ஏமாத்துறாங்களோ, யாரெல்லாம் விருப்பம் இல்லாமல் உங்கள் கூட நடிக்கிறாங்களோ, குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் பாதகமாக செய்திகளை யாரெல்லாம் பரப்புகிறாங்களோ அப்படிங்கிறத புதன் பகவான் உங்களுக்கு காட்டி கொடுத்துருவாருங்க. எதிரிகள் யாருன்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. அடுத்து சுக்கிர பகவான் தனுஷு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளை கடந்து செல்லும் பொழுது ரிஷபராசிக்கு 9ஆம் வீட்டில் 10வது வீட்டுக்கு வரும்போது ஒரு மிகப்பெரிய பதவி யோகத்தை அவர் கொடுப்பாருங்க. அப்போ எல்லாமே விலகி போயிடும். மற்றவங்க கிட்ட இருந்த நம்பிக்கையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு இருக்குங்க. இப்போ இந்த நன்மைகள் எல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. பரிகாரமாக ஒரு 11 மிளகை எடுத்துக்கோங்க. அதை ஒரு சிகப்பு துணியில் கட்டி கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நெய் தீபம் போடணுங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதே போல் அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய இரண்டாவது பாடலை நீங்கள் தினமும் படிக்கணுங்க. இன்னொரு முக்கியமான பரிகாரம், எலுமிச்சம்பழத்தை ரெண்டா வெட்டி அதில் குங்குமம் வச்சு உங்கள் வீட்டில் 3 முறை சுற்றி வாசலில் பிழிந்து விடுங்க. இதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பகை, பிரச்சனைகள் இது எல்லாமே விலகி போயிடும். உங்கள் வாழ்க்கை அருமையாக நிம்மதியாக மாறி போயிடும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏற்ற சரியான மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையோட திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த இறைவன் அருளால குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா ரொம்ப நாளா இழுபறியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றால் போல ஒரு நல்ல வேலை, கௌரவமான வேலை கிடைக்க போகுதுங்க. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த உலகத்தில் யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? இல்லை பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்காக பேசுகிறவங்களா? உண்மையை சொல்லணும்னா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் ராத்திரி படுத்தா நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரர். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த பாரமான மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காற்றில் கரைஞ்ச கற்பூரம் போல காணாமல் போக போகுதுங்க. நீங்கள் ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் எப்பவுமே நிலைச்சிருக்க போகுதுங்க. குறிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே அருமையாக இருக்க போகுதுங்க. உங்களோட நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. உங்களோட மனசில் ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுது. புதுசாக ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது. இவங்களால் இது முடியாது அப்படின்னு அடுத்தவங்க ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்கள் அழகாக திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி அடைஞ்சு காட்ட போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள், கூச்சல், குழப்பம் எல்லாமே விலக போகுது. மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள், சுப செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. பாதியிலேயே தடைபட்ட வேலைகள் எல்லாம் இப்போ விறுவிறுன்னு நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை, அதாவது தனவரவு மெதுவா உயரப்போகுது. உங்ககிட்ட சேமிப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரப்போகுதுங்க. நீண்ட நாளா இருந்த உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் சீரா இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு, நல்லவர்களுடைய சகவாசம் உங்களை தேடி வரப்போகுது. சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. வேலை செய்கிற இடத்துல உங்க உழைப்புக்கான பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி கதவை தட்ட போகுதுங்க. உங்களுடைய கற்றல் திறன், அதாவது புதுசாக தெரிஞ்சுக்கிற ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் மற்றும் ஈடுபாடு அதிகரிக்க போகுது. உங்கள் மனசில் இருந்த தேவையற்ற பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிக போகுது. பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. மொத்தத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக வரிசையாக நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் அது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. உங்களால் நல்ல முடிவுகள், தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியுங்க. மன அமைதி கிடைக்குங்க. கணவன் மனைவி உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. இவ்வளவு நாளாக நீங்கள் காத்துட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சே தீருங்க.
நீங்க எதிர்பார்த்த உதவி சரியான நேரத்தில் உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்குமே நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு முடிவு, ஒரு தீர்வு கிடைக்க போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும், அது இயற்கை. ஆனா அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து குறைவில்லாமல் வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனால் வருத்தமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் ஏதோ ஒரு போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரிஷப ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு எளிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற வயதான முதியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. இந்த உதவியை நீங்கள் செய்கிறதன் மூலமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாம் குறைந்து உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நான் உறுதியாக சொல்கிறேங்க, இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், நன்மை மட்டும்தான் நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.